என்ன ஜான்சா, இப்போ வேலை உனக்கு இப்போ எங்க? அது இந்த காம்பவுண்டு கட்டு வேலை குஞ்சுமணி கன்றாக கூட தான் நடக்குது. இல்லை ஜான்சா, இப்படி எங்க வேலை எப்படி போயிட்டு இருக்கு? முடியுமா இன்னைக்கு? அது எங்க முடியாது, அது இன்னும் ரெண்டு நாள் ஓடாம போல இருக்கு. நேற்று ஏதோ பக்கத்து வீடு அவ வந்து சண்டைக்கு வந்துட்டா, காம்பவுண்டு வீட்டில் இது வச்சுன்னு அவ்வளோ வீட்டில் கல் விழுந்துட்டுன்னு. இல்லை கொள்ளலாம், டக்குன்னு அதை முடிச்சு விடு. நீ அதை போட்டு இழுத்துட்டு இருக்காத, நமக்கு அதை முடிச்சோன்னா வேற வேலை இருக்கு. ஆனால் இந்த சாயில கொஞ்சம் சீனியை குறைச்சி கொஞ்சம் கடுப்பத்தை கூட்டி. நேசாமணியை ஒரு சாயை போடு. லே, நேற்று அவ்வளோ வீட்டில் போன கக்கூசு கட்டியாச்சா? அங்கே வேலை கிடக்கா இல்லை முடிச்சாச்சா? போய் கட்டுறாங்க. உங்க வீட்டு பக்கத்து வீட்டில் நேற்று அங்கே என்ன ஒரே சண்டையாக இருந்துச்சு. வா வா, அந்த குட்டி யாரையோ லவ் பண்ணுதான் பைக்கில் போயிட்டான்.
ஆய், அது எனக்கு தெரியாமல பிள்ளா. அது ஃபுல்லாக அந்த தோப்புலையும் அதுலேருந்து அந்த பையில கூட சுற்றிட்டு இருந்துச்சு, எனக்கு தெரியும்.
ஓய், அப்படி ஒன்றும் இல்லை, உமக்கு இருந்த போல சொல்லிக்கிட்டு இருக்காதே. ஆமாம் ஓய், அது அப்படி ஒன்றும் இல்லை, அது குனிஞ்ச தலை நிமிராத நடக்கும். வா வா, குட்டி வேற சம்மந்தம் பார்த்துட்டு இருந்தோம் போல இருக்கு, அதனால தான் அங்கே அவ்வளோ சொல்ல. ஓய், நீர் தெரிஞ்ச போல செல்லாதான் ஓய், பயில வச்சு அந்த அடிச்சிட போறான்னுவான்.
லாய், நேற்று நான் வீடியோ வெளிச்சுக்கிட்டு அங்கே இருந்தாம்பல அந்த மாமுட்டு கடை கிட்ட, அப்போதாம்பல நான் பார்த்தேன்.
ஓய், ஏன்னா கடை முன்ன இருந்து குண்டணி செல்லாதுங்க ஓய். மாறி மாறி அந்த குட்டிகள் இருந்து விட்டு போன வாரம் தான் அந்த அவ்வளோ சொல்லிச்சிட்டு அங்கே பயங்கர சண்டை நடந்துச்சு. அதுக்கு முந்தின வாரம் அந்த ஏத்தாப்புல உள்ளவள ஒரு மாதிரி செஞ்சு அங்கே வேற சண்டை நடக்குது. இங்கே வந்து நீங்கள் சொல்லி சொல்லி ஒவ்வொரு வீட்லையும் பயங்கர சண்டை தான். என்னாச்சு, டீ கடையில் ஆளும் கம்மியாயிட்டு. அல்லா மட்டும் இங்கே ஆளு கூடி கிடக்குது. நீ கூடிய சுடுவளத்துக்கு நாங்கள் நாலு பேர் வரதே பெருசு. நீர் எங்க எங்க பேசிட்டு இருக்க சாய கடைக்கு பின்னாடி போடுறு.
ஒன்றும் இல்லைல்ல, அந்த அவ கோலப்பனை கொண்டாடி எங்கே போறா, பார்த்தாலுங்க சண்டை வந்துருவா. நேற்றுக்கு தான் நான் சும்மா ஒன்றும் சொல்லல, அது அவளை சென்னை சொல்லி சண்டை வந்துட்டா.